ஒன்னுலேருந்து ஒன்பதாவது மாலை வரைக்கும் அணியிறவங்க முழுமையான செவ்வாடையில் இருக்க வேண்டும். ஒன்பது மாலை முடிச்சு பத்தாவது மாலையிலேருந்து சிவப்பு கலந்த மஞ்சள் நிறம், அதாவது அந்த ஆரஞ்சு நிறத்தை ஒட்டி உங்களுடைய இருமுடி பை என்ன நிறத்தில் இருக்குது மஞ்சள் ஆடைக்கு அந்த நிறத்தில் உடை அணிய வேண்டும். அந்த மஞ்சள் ஆடையோ அல்லது சிவப்பாடையோ முழுமையாக ஒரே கலரில் இருக்கணும். மேலாடை ஒரு நிறம், ஜாக்கெட் ஒரு நிறம், புடவை சிவப்பு, அது மாதிரி வேஷ்டி சிவப்பு, சட்டை வெள்ளை, இல்லை கழுத்தில் மட்டும் அந்த கலரில் ஒரு துண்டு சுற்றிக்கிறது, இந்த மாதிரி கூடாது. முழுமையான செவ்வாடை அல்லது மஞ்சள் ஆடையில் இருக்கணும். நாம் அணியக்கூடிய இந்த சக்தி மாலைன்றது மிக மிக அற்புதமான பலன்களை அள்ளித்தரக்கூடியது. இம்மைக்கும் மறுமைக்குமான பலன்களை நமக்கு வழங்க வல்லது. நாம் பல ஜென்மங்கள் எடுத்து அனுபவிக்க வேண்டிய கர்மாக்களை, ஊழ்வினையை இந்த ஒரு மாலையிலே அம்மா தனிச்சு கொடுக்குறாங்க. அதனால நம்ம ஆன்மீகத்தில் நம்ம ஆன்ம நிலை முன்னேறி வர்றதை பார்த்து தெய்வங்களும் தேவர்களுமே நம்மளை பார்த்து திருஷ்டி போடுவாங்களாம். அதனால அதுலேருந்து நம்மளை காப்பாற்றிக்க முழுமையான அந்த செவ்வாடை அல்லது மஞ்சள் ஆடை தேவைப்படுது. அது அவசியமாக அதில் நீங்கள் விட்டு கொடுக்காம முழுமையான அந்த உடை கட்டுப்பாட்டில் இருக்கணும் சக்திகளே.